வீரம்னு என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் கிளாஸில் டெஸ்ட் வைக்கிறேன்ல, நேர்மையாக படித்தவன் தலையை நிமிந்தே பார்க்காம கொஸ்டின் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு விறு விறுன்னு எழுத ஆரம்பிச்சிருவான். அவன் தான் வீரன். ஒன்றுமே படிக்காதவன் நம்ம என்ன எழுதுனாலும் ஃபெயில் ஆயிடுவான்னு தெரிஞ்சு பேரை மட்டும் எழுதி பேப்பரை மடித்து கொடுத்துருவான். அவன் தான் கோழை. இந்த அறகுறையை படிச்சுட்டு பிட்டை வச்சுக்கிட்டு அடுத்தவன் பேப்பரை எட்டி பார்த்து பாஸ் ஆயிடலாம்னு நினைக்கிறவன் தான் பாசாங்காரன். தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி ஒத்துக்கிற கோழைட்ட இருக்கிற நேர்மை அந்த பாசாங்கத்தனம் பண்ணுறவங்க கிட்ட இல்லை. உண்மையை ஒத்துக்கிறதுனாலேயே கோழை வீரனாக மாறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தன்னை நேர்மையானவனாக காட்டிக்க நினைக்கிற பாசங்கக்காரன் ராஜதந்திரன்ற பேரில் தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பான், தான் உட்பட. நேர்மையாக இருக்க முடியாமல் சூழ்ச்சி பண்ணுறவங்க தான் அது ராஜதந்திரம்னு சொல்லிக்குவாங்க. களவாணித்தனத்தில் என்னையா ராஜ களவாணித்தனம்? இந்த மூணு வகையில் நீ எந்த இடத்துல இருக்கன்னு உன் மனசை தொட்டு நீயே கேட்டுக்கோ.